ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. ஸ்ரீ கால பைரவர் அருளும் ஆத்ம காயத்ரி நோன்பு அருள் உரைகள் 37ஆம் தின அருளுரை. காலம் எனப்படும் ஒரு வகை அங்கத்தினுள் பிரவேசிப்பது என்பது அணுக்களின் மாறுபட்ட அலைவரிசைகளை ஏற்பது என்றே பொருள்படும். எதிர்மறை அணுக்களின் அலைவரிசையினை மனம் எனும் கருவி கொண்டு ஏற்பவர்கள் புற இயக்கத்தில் சிக்கி வினைகளின் பலனை அனுபவிக்க நேரிடும். நேர்மறை அணுக்களின் அலைவரிசையினை பின்பற்றுவோர் யாவரும் தங்களுடைய கர்ம வினைகளிலிருந்து விடுபடும் மார்க்கம் அறிவர். நிர்மல அணுக்களின் அதிர்வு அலைகளோடு மனம் எனும் எண்ணங்களின் சக்தியினை செலுத்திட அதனோடு ஐக்கியமாகி அதனின்று வெளிப்படும் ஆற்றல் எனும் எரிபொருளினை ஏற்று இயங்கிட இயலும். ஞான அணுக்களை தீண்டினால் அவற்றிலிருந்து வெளிப்படும் அதிர்வு அலைகள் எனும் மின்காந்த அலைகளோடு பிணைந்து அவற்றினின்று வெளிப்படும் எரிபொருளினை ஏற்று இயங்கிடலாம். காலசூத்திரம் என்பது எவ்விதம் மனதினை இயக்கினால் எந்த ஒரு அலைவரிசையோடு பிணைந்திடலாம் என்றும் அவை வெளிப்படுத்தும் கால அங்கம் யாது என்றும் அதன் மூலம் நிகழ்வது குறித்துமே எடுத்துரைக்கும். அதிமுக்கியமாய் அறிய வேண்டியது யாதெனில், மனம் எனும் கருவியினை எவ்விதம் அணுக்களின் வெவ்வேறு அலைவரிசைகளோடு பிணைத்து இயக்குவது என்பதாகும். மேலும் ஏன் இயக்க வேண்டும், அதன் பலன் என்ன என்றுமே அறிய வேண்டும். மனம் என்பது எண்ணங்கள் மற்றும் சிந்தனைகளின் தொகுப்பாகும். அதனை இயக்குவதற்கு புறத்தினில் ஒளி மற்றும் ஓசை ஆகிய இருவேறு நிலைகளும் உதவிடும். காட்சிகளும் ஓசையும் மனதினை இயக்கும் வல்லமை பெற்றது. ஐம்புலன்களை ஒடுக்கினால் மனம் எனும் எண்ணக் குவியல்கள் எங்கு சஞ்சரிக்கின்றது என்பதனை உணரலாம்.
சஞ்சாரம் புரியும் மனதினை வெவ்வேறு அணுக்களின் அலைவரிசைகளோடு பிணைத்திடவும் இயலும். ஆத்ம காயத்ரி மந்திரம் என்பது அதி உன்னத சஞ்சார கருவி என்றும் மனம் எனும் கருவி பயணிக்கும் வாகனம் என்றுமே உணர்ந்திடலாம். முதன்மையாய் ஒளியினை உமிழ்கின்ற தீபச்சுடர்களை கன்றுணர்ந்து போற்றி துதித்து பின்னர் மனம் கமழும் மலர்களை துதித்து பின் வாய் மொழி ஆற்றலை பயனுறுத்தி மந்திரம் உரைத்து அதனை செவியின் மூலம் ஓசையின் அதிர்வலைகளாய் உள் ஏற்கும் தருணம் ஐம்புலன்களின் மூலமும் மனம் எனும் கருவியினை தேவையான அணுக்களோடு பிணைத்து அவற்றின் மின்காந்த ஆற்றல்களை எரிபொருளாக ஏற்று உயரிய ஞான இயக்கத்தினை அனைவருமே ஏற்க இயலும். எனில் மனம் எனும் கருவியே பல்வேறு அணுக்களின் அதிர்வு அலைகளோடு பிணைந்து அவற்றின் எரிபொருளினை ஏற்று உன்னதமாக இயங்குகின்றது என்றே உணர வேண்டும். மேலும் மனம் எனும் கருவி இயங்கிட மின்காந்த அலைகளே உதவிடும் என்றுமே அறியக்கடவது. மின்னலைகள் என்பது வெப்பசக்தி நிறைந்த ஓசையின் அதிர்வுகளே என்றும் உணர வேண்டும். ஆத்ம காயத்ரி மந்திரம் என்பது பொருள் உணர்ந்து ஓதப்படும் தருணம் வீரியமான மின் அலைகள் எழுச்சியுற்று வெவ்வேறு அதிர்வு அலைகளை வெளிப்படுத்தும் அணுக்களின் காந்த சக்தியினை ஈர்த்து பெற்றிடும். காலத்தின் ஏழாம் சூத்திரம் என்பது உன்னதம் வாய்ந்ததாகும். ஏனெனில் யுகமாற்ற அதிர்வு அலைகளை உருவாக்குவதும் அதனை ஏற்று இயங்குவதும் இத்தகைய அணுக்களின் இயக்கமே என்றுணர்க. காலத்தின் ஏழாம் சூத்திரம் அற்புதமான இயங்கு சக்தியினை வெளிப்படுத்தும் ஒரு வகை அணுவின் அதிர்வு அலைகள் எனும் மின்காந்த அலைகளின் வெளிப்பாடே காலத்தின் ஏழாம் சூத்திரம் என்றே அறிதல் நன்று. உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து ஆன்மாக்களும் விடுதலை அடைய வேண்டும் என்ற அன்பு சார்ந்த அதிர்வலைகள் என்பது ஞான அணுக்களின் மூல மைய ஆற்றலாய் விளங்கும் பேரறிவு கொண்ட வெப்ப அணுக்களுக்கே உண்டு. ஒரு மனிதன் அனைத்து ஆன்மாக்களினிடமும் அன்பு செலுத்த துவங்குவதே ஞான அணுக்கள் வெளிப்படுத்தும் பேரறிவின் ஆற்றல்களால் என்றே உணரக்கடவது. அனைத்துயிர்களும் வளமடைய வேண்டும் என்ற ஆழ்ந்த அதிர்வலைகள் உதித்தவுடன் அவ்வகை சிந்தனைகளை ஏற்று சொற்களாய் மலர்த்தி செயலாக்கம் புரிவது என்பது உயிர் அணு எனும் ஒற்றை அணுவினால் மாத்திரமே இயலும் செயலாகும். காலத்தின் ஏழாம் சூத்திரம் என்பது உயிர் அணு வெளிப்படுத்தும் ஆழமான மின்காந்த அதிர்வுகளை உணர்வதாகும். உள்ளுணர்வு என்றே அழைக்கப்படும் உயிரின் இயக்கத்தின் மூலம் வெளிப்படும் உணர்வுகளை தீண்டினால் ஓர் மனிதன் ஞானம் பெற்ற மனிதனாகின்றான். அம்மனிதனின் இயக்கம் என்பது அனைத்து ஆன்மாக்களையும் காத்து விண்ணேற்றிட உதவுகின்ற சொற்களை உதிர்த்து தீவிரமான இயக்கத்தினையும் வெளிப்படுத்தும். எவரெல்லாம் அனைத்துயிர்களும் காக்கப்படல் வேண்டும் எனும் பிரார்த்தனையை இயற்றுவதுடன் துணிவு கொண்டு கடும் சூழல்களை ஏற்று இறைப்பணி எனும் மானுட ஆன்மாக்களை விடுவிக்கும் தீவிரமான செயல்களை உவந்து தொடர் செயலாய் ஏற்கின்றனரோ அவர்கள் யாவரும் ஞானத்தின் உச்சமான பேரறிவு உணர்த்துகின்ற அலைவரிசையினை பூரணமாக ஏற்று இயங்குகின்ற உயிரணுவின் அலைவரிசையினை பற்றி செயல்புரியும் ஞானியராக மலர்ந்திருப்பர். ஆத்ம காயத்ரி நோன்பு ஏற்று உலகம் ஓய்வுற வேண்டும் என ஆழமாய் எண்ணுபவர்கள் யாவரும் தீவிரமான இறைப்பணி ஏற்று நிகழ்த்துவது என்பது உயிரின் உன்னதமான உணர்வு அலைகளை வெளிப்படுத்துகின்ற கால அங்கத்தினை பற்றி செயல் புரிவதற்கு ஒப்பாகும். காலத்தின் ஏழாம் சூத்திரத்தினை உணர்ந்து ஏற்க கடவது. பூரண ஆசிகள்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.